வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கையில் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திராவில் bolero அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து மகேந்திராவில் bolero. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்கும் பாருங்கள், நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரியரில் பாருங்கள், ரியர் ஸ்பாய்லர் எல்லாமே வந்துடுது, ஸ்டெப்னி இன்க்ளூடிங். பாடியோட ஒரிஜினாலிட்டி லுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி ரெண்டாவது ஓனர். வண்டி கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும் ஃப்ரண்ட் டயரு. இந்த பேக் டயருமே பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். வண்டியோட நாலு டயருமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் வியூ பார்ப்போம். இன்டீரியர் வியூ பொறுத்தவரை நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. bolero வேணுங்கிறவங்க உடனே நம்ம இந்த நம்ம கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாமே சீட் கவர் புது கவர் தான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்காங்க. டாப் அஃப்கோர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியில் எங்கேயுமே எந்த ஒரு அரிப்பு எதுவுமே பார்க்க முடியலை. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது வண்டி. ரெண்டாவது ஓனர் வண்டி. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டியோட ஃபுல் இன்டீரியர் வியூவுமே பாருங்கள். இன்டீரியர் வியூ எல்லாம் நல்லா இருக்குது. ஃப்ளோர் மேட் முதற்கொண்டு எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம், அங்கே தான் இருக்குது. ஜெய் மாருதி கார்ஸ் அவங்கள்ட்ட தான் இந்த வண்டி வந்து இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட்டு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது வந்து நேஷனபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நம்ம நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.